இங்க பாரு, ரத்த சோடுக்குன்னு.
எத்தனை நேரம் கிடக்குது பாரு மீன். ஆமாம், ஏரியாவே கூட போட்டுக்கிறாங்க.
இங்க வேற ரத்த சோடுன்னு.
வாயை திறந்துட்டு.
போய் நாங்கள் வலையில மீன் உள்ள காட்டுறோம்.
கம்முனு இருக்க சொல்லு.
மாதிரி என்ற லைட் பாரு.
அதான். வலை இறங்குச்சு இல்லையே.
இறங்கிடுச்சு.
இப்போ இன்னும் நீத்தம் போட்டுக்கிறேன் அவத்த நேரம்.
அவ்வளோதான், பிடிச்சாச்சு. ஓ, துள்ளுது.
கற்க கசடற, கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் SSK Tamizha. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நைட்டில் போயிட்டு மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபன் விளாக் தான் அது. செம்ம ஃபன்னாக இருக்கும். அதனால் இதை ஃபுல்லாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் அப்படியே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி ஓகேங்க, போய் பாட்டு வாங்க. என்ன முருகேசா புதை கதையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்க, அந்த மாதிரி தான் இருக்குது.
அது நாலு வளாயா பன்னீரை வாங்கி போயிட்டு பையன்.
குண்டு கேட்குற குண்டு கேட்க போகிறது.
தண்ணியில் போட்டு பிரிக்கல கரெக்டாக. குட்டையில் இதை தான் போட்டு பிடிச்சனாங்க.
உளுஞ்சாச்சு, உளுஞ்சி. எச்சு உளுஞ்சி.
இதே ரெண்டு பேர் சைஸ் தான். தச்சோடுந்தது. உனக்கு ஏழு.
திரும்ப ஓரளவுக்கு சைஸ் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் கொஞ்சம் இப்படி வருது.
இதுலையா?
ஆ. நிஜமா தான்.
என்ன எடுத்து போடு. இது உழுதுன்னா போடு.
முருகேசா.
முருகேசா.
கத்தியோட தான் போடுறாங்க. கத்தியோட என்னையே விறு விருங்குது. மட்டும் ஓட்டு போகணும்.
முருகேசா.
என்னடா நடக்குதுங்க?
மீன் வலை விட்டுருக்குது, மீன் விழுகுமான்னு தெரியல.
இவனை நம்பி வேற படையெடுத்து வந்துட்டோம்.
இதுக்கு காரணமாக இருந்தவர் இவர் தான்.
இவரை நம்பி வேற படையெடுத்து வேற வந்தாச்சு.
படையெடுத்து தான் பரவாயில்லைங்க, படையெடுத்து மீன் வளவாருங்க எத்த சோடுன்னு கடலை மீன் பிடிக்கும்.
கடல் சூறானா கம்முன்னு கோமா கடிக்குது.
தலை கோவத்தோட இறங்கிட்டா இங்க ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. சாத்துறாரு போட்டு.
ஒரு கல்லை போட்டு மூடி விடுறது.
அதைத்தான் கொண்டாடு. ஐயோ இங்க பாரு, மொத்த சோடுக்குறீங்க.
இது கல்லிலே போட்டு எரிஞ்சிடுறது. கல்லு கிடைக்குங்க. சரி போடு, சரி போடு. கோமாத்தோட தான் போகுது.
இங்க பாரு ஒத்த சோடுக்குன்னு வெறும் குய்யின்னு போய்க்க.
அடிச்சு போடுறது. அடிச்சுட்டுங்க.
அடுத்து எங்க இருக்கோம் எங்க பார்ப்போம்.
முடுக்கி விட்டு போய் விடுவிட்டு வளையமாச்சு. இங்க பாரு, இதே அங்கே ஜி, அங்க பாரு, அங்க இருக்குது பாரு, 2 3 இருக்குது.
அதே சைஸ் போடுது.
தலைவர் தலைவர் கல் எடுக்கிறாரு.
இரு பக்கமா வா, இங்க பாரு எத்தனை மீன். ஜி கம்முன்னு இங்கேயே விட்டுருக்கலாமே.
ஏ இப்படி இறங்கி ஒரு அலச அலசங்க போட்டு
ஊரை பாறை கடைக்கு தான் படுத்திருப்போம் நடக்குது. இது
இதே ஐயோ
இது கொத்த நேரு கிடக்குது ஒரு மீன். ஆமாம், ஏரியாவே பூரா போட்டுக்கிறாங்க.
இங்க பாரு எத்த சோன்னு
வாயை திறந்துட்டு பொத்துட்டு போயிடு தண்ணிக்கு.
அடிக்கிறாரு அவன் தலை.
அத்தனை நடத்தா தண்ணி கல்லு போட்டு போய் படுமா?
அதுதான் பாரு, இப்பெல்லாம் அடிக்க முடியாது. ஆனால் மீனை பூரா இங்கே தான் இருக்க மாட்டிருக்குது.
இங்கே கொண்டு போய் பாட்டு ஒரு ரவுண்டு விட்டு போடுவார். பாறை கடையில் இருக்க மாட்டேங்குது.
அதில் அது குள்ளுக்குதா? ஐயோ மீனை பார்த்துட்டா மனுஷன்.
ஓயாமா
மீனை முடுக்கிற மீன் போகுமா? இரியா ஐயோ போராட்சி இவரு.
அவரு கையில இப்படி போராட்டம் தெரியுது.
ரெண்டு மீனும் அங்கேயே தான் இருக்குது, கல்லு போட்டு போவே இல்லையோ.
இதே மூடு இங்கேயே இருக்குது.
ஜி ஜி வலை கம்மனா ஊத்து, இங்க இப்படி கிடைக்கலையா?
இது 2 3
இங்க வா, இங்க இப்படி வா, நான் சொல்றத கேளு. வலை இப்படி போட்டுக்கலாம் ஜி, இப்படி போட்டு இப்படி இருந்து முடிக்கல. ஐயரே தலை வேஸ்ட் பண்ணாத. நீங்க
சரி, விட்டு வளையல் விட்டு வளை கோர்த்து முடுக்கல.
எங்க இருக்குது விட்டு வேலை?
கட் பண்ணல வாதுல.
சரி வா. ஏ கையிலே பிடிக்கிறியா?
பிடிக்கும்.
சாரு அவன் கையே புதைக்குது இல்ல.
வழுக்குது. எப்படி போகுதுன்னு வருது.
இது ரெண்டு நீங்க கல்லில் வேற அடிக்கிறீங்க.
இருக்க அம்மனுக்காக ஐயோ
கத்தியே காணிங்க.
உசுரே போயிட மாட்டேங்குது. ஏய் இங்கேயே இருக்குது.
அதே தான் சொல்கிறேன் நான், இங்கே வலை ஓட்டுக்கல எப்படி
அட வேண்டாம் சுரக்கான் கட் பண்ணி போடலாம் அப்படின்னா நீ அதுக்கு
அப்படி
விவசாயி
தெரியுது லட்சு.
இதுக்குள்ளே
உய் உய்
அதுக்கு மேலே
குஞ்சு மீன் பார்த்துட்டு இருக்கிறாரு பாரு இவரு.
ஊமாண்டியாக ஊமாண்டியே கூப்பிட்டு வராரு. அதான் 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 புறா மீனை போயிடும்.
இங்க போகுது.
ஒரு குட்டி இதே இந்த சைடு போ.
இங்க
குட்டி தான் இதே சைஸ் அங்கதான் இருக்கு.
சரி வா வா வா, நான் வலைய கட்டல வா, நேரம் இல்லை.
தலைவர் கவனிக்க சொல்லு.
தரையில வந்தா சரி. அப்படி வா போகுது. கீழே கமுத்திட்டு வந்துரு.
போட்டதும் முழுக்குமா?
பீடி இடிக்கார மணி நடந்தே போச்சு.
இறாங்க இங்க போட்டு லைட் போட்டு
நட முடுக்கு போய் நாங்கள் வலையில மீன் உள்ள காட்ட போகிறோம்.
கம்முன்னு இருக்க சொல்லு கிறக்குற. ஐயோ எங்கே நான் பார்த்த மீன்களை காணோம். காசாயிட்டானா?
ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வலைய விட்டாச்சு. ஆனால் வலையில் மீன் விழுந்துச்சான்னு தெரியல. மறுபடியும் இப்படி ஒரு வலை விட்டுருக்குறோம். இது எங்கே வரைக்கும்
உருண்டு போட்டானா பையன்? இன்னைக்கு வலை மோந்து பாட்டுக்குது.
ம்
வலை இறங்குச்சு இல்லையே.
இறங்கிடுச்சு.
இப்போ இன்னும் நீத்தம் போட்டுக்கிறான் அவத்த நேரம்.
ஏ
எங்கேயோ முட்டிட்டு போயிருது போ. இந்த ஊர் எங்கே இது?
இது போட்டோம்.
இங்கே இப்போதான் வந்து நேரம்.
இங்கே இருக்குது ஒரு செடிக்குள்ள, இந்த செடிக்குள்ள இது கூட காட்டிக்கல. இது வேணா விழுந்துரு. அது பெருசு ஜி, அது போக மாட்டேங்குது.
எங்கே எங்கே போச்சு அது?
இது இதுக்குள்ள இருக்கு. வேணாம், இப்படி போய் முறுக்கிட்டு போகலாமா? இது எங்கே இருக்குது? இங்கே இருக்குது.
எங்கே?
இங்கே வாரி என்ற லைட் பாரு.
அதான்.
ஏ இரிய ரெண்டு கையில ஓடு ஜி, ரெண்டு கையில ஓடு. புடிச்சு தூக்கி மேலே வீசிடுவீங்களா? குயிடுவோது
ரோட முடிக்கிட்டு போடாதே.
நீ போய் பொறிப்ப. வலையெல்லாம் பிடிச்சி உள்ள காட்ட முடியாதுன்னு கையிலேயே பிடிச்சிட்டு வந்துட்டு நம்ம சேகர்ஜி. வெற்றிகரமாக ஒரு மீன் பிடித்து விட்டோம். ஃபஸ்ட்டு மீன் சிலேபி மீன் வெற்றி. ஓ
எத்தனை நமக்கு
அவ்வளோதான், பிடிச்சாச்சு. ஓ துள்ளுது மீன், துள்ளுதுங்க. நெக்ஸ்ட் ஒரு மீன் பிடித்து விட்டோம்.
தண்ணி கட்டிக்கிட்டு போகுது எல்லாம்.
ரெண்டு மீன் தான் இருக்குது. நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். மணி 1 ஆச்சு.
ஆச்சு.
என்ன வாருவேன்.
இல்லை, இவன் நம்பி படையெடுத்து வந்து தெருக்கு.
அவன் வலை என்ன பெருசா வந்துருக்கான் அப்படிங்கிற.
பெருசாக வந்தால் விழுந்துருக்கு. பூரா மீனும் விழுந்துருக்கு.
இதுவே இதுவே ஒரு மயிறு வர மாட்டேங்குது. நீ யானை சோறு வேற போட சொல்றேன்.
காலையில வந்து பார்க்கணும் ஜி.
ஆ? ஏ, ரெண்டு மீன் தான் இருக்குது, எடுத்து விடுங்க தண்ணியில் போட்டு.
சுட்டு தின்னுட்டு கரெக்டாக அது மீன்.
ம். இனிய போக்கஸெல்லாம் இருக்குது இல்லை? ஆ? மீனை தண்ணியில் விட்டோம். பிடிச்ச ரெண்டு மீன் இப்போ ரெண்டு மீன், ஆனால் பார்த்தா கொன்று ஓட்டையோ. சரி வாங்க போகலாம். டீ கட்டிட்டு போக வேண்டியதான். தூண்டி எடுத்துக்கங்க.
தானா?
திரும்ப.
வலை கடியில் வந்து போகுது.
ம், எல்லாம் திருட்டாட்டிருக்குதே.
ஆ.
அப்படி மனசு தேத்திட்டு போக வேண்டியது.
அவ்வளோ வர வர.
சட்டியோட போக வேண்டியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கிடுங்க. இந்த மாதிரி ஃபன் வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஃபன்னு இருந்துச்சு அதில். அந்த மாதிரி ஏன்னா கடைசி வரைக்கும் மீன் பிடிக்கல, ஆனால் கொஞ்ச நேரம் சந்தோஷமாக ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தேங்க. அவ்வளோதான் மேட்ரு, வேறு எதுவுமே இல்லை. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் அவர் வாய் பேசாமல் இருப்பார்ல, அவர் பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரர் தான். சொந்தக்காரர்னால் நம்ம ரிலேட்டிவ்லேயே இருக்கிறாரு, பக்கத்து வீடு. அப்புறம் அவரோட ஏரியா தான் அது. அந்த இடத்துல அவர் தான் கூட்டிகிட்டு போனார். அவர் நாங்களாம் அப்படி தான் கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக இருப்போம். அதனால் எதையும் நீங்கள் எதுக்கு அவர் அப்படிலாம் பேசுகிறீங்க அப்படிலாம் சொல்கிறீங்கன்னு நினச்சிக்காதீங்க. நாங்கள் எப்போவுமே இப்படி தான் ஜாலியாக இருப்போம். சரி ஓகே, இன்னொரு நல்ல சந்திக்கிறேன். தமிழோட பொறுத்து உங்களை SSK Tamizha. எப்பவும் சிரிச்சிட்டே இருங்க, சிரிப்பு நம்பிக்கை எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரி ஓகே, பாப்பா.